உடனே அல்லாஹ் உதவி வராது. வெரி ஃபைனல் மூமெண்ட், நெருப்புல போட்ட பிறகு நெருப்பு கூலாகுது. கத்திய கொண்டு போய் களத்துக்கிட்ட வைக்கிற டைம் வேணாம் என்றான் அல்லாஹ். குழந்தைய விட்டுட்டு போன பிறகு ஜம்ஜம் வருகுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சோ ரசூலுல்லாஹ் அங்க போன பிறகு எந்த கட்டம், யுத்தத்துக்கு வந்த பிறகு லாஸ்ட் மூமெண்ட்ல அல்லாஹ் காத்து அனுப்புறான். அல்லாஹ்வோட உதவி லாஸ்ட் வரும். அந்த டைம் வரைக்கும் பொறுமையா இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுத்து கொண்டு தொழுது கொண்டே இருந்தார். ஏன் அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்று யாரை நம்புறாங்களோ, வபஷ்ஷிரிஸ் சாபிரீன். இதான் கொஸ்டினுக்கு ஆன்சர். யாரு பொறுத்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்கள ஒரு நாளும் அல்லாஹ் கைவிட மாட்டான். மூசா நபிக்கு மேப் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த மக்கள் எடுத்துட்டு போற நேரம் எங்க எடுத்து போறாங்க? குறுக்க கடல் வரும்னு அவங்களுக்கு தெரியும். அல்லாஹ் போ சொன்ன ரூட் போங்க. அவங்க திரும்பி கேட்கலையா, அல்லாஹ் அந்த ரூட்ல போனா கடல் வருமே, போங்க மூசா போங்க. மக்கள் சொன்னாங்க, அதாவது அவங்களோட கூட்டம் ஒரு இன்னால முதிர கூட் மாட்டிட்டோம் மூசா, மேப்ப விளக்கிட்டீங்க, இதா பின்னாடி பிரவுன் வாரான், கடல் என்ன செய்யறது? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இன்ன மஅய ரப்பி சயஹ்தி, என் ரப்பி என்னோட இருக்கிறான், வழியை காட்டுவான். பாராசூட் வருமா, ஹெலிகாப்டர் வருமா, சீ பிளேன் வருமா தெரியாது, என்ன வழின்னு எனக்கே தெரியாது, பட் வழி காட்டப்படும். இன்ன மஅய ரப்பி சயஹ்தி, என் ரப்பு என்னோடு இருக்கிறான், அவன் நிச்சயமா வழி காட்டுவான். அல்லாஹ் வழிகாட்டினானா விட்டானா? குர்ஆன் எனக்கு ஒரே ஒரு வரலாறை காட்டுங்க. மோமின்கள் அல்லாஹ் கைவிட்ட வரலாறு ஒரு நாளும் இல்லை. நீங்க உங்க ஃப்ரெண்ட நம்பலாம், ஒரு நாள் உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு போலாம். அல்லாஹ்வை நம்பினவர்கள் அல்லாஹ் ஒரு போதும் கைவிட மாட்டான், ஒரு போதும் அல்லாஹ் கைவிட.